Hello friends, welcome to SaroVickyCooking channel. இப்போ தான் நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஃப்ரைடே வந்து எடுத்த வீடியோ. இது வந்து நான் வந்து தேர்ஸ்டே நைட்டே பார்த்திங்கன்னா நான் மோஸ்ட்லி எல்லா வேலையுமே கம்ப்ளீட் பண்ணிட்டேன். வீடெல்லாம் தொடச்சி மாப் போட்டு விட்டுட்டு அறிவுகாலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ஃபுல்லாகவே ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா வந்து ஃப்ரைடே காலையிலே வந்து ப சாமி கும்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணேன். ஆனால் பார்த்திங்கன்னா அது வந்து தடங்கல் ஆகிடுச்சு. என்னென்னு பார்த்திங்கன்னா தண்ணி வராமல் க அதை தண்ணி ப்ராப்ளம்னால காலையில் வந்து படைக்க முடியல. இது வந்து நான் நைட்டு தான் ஃப்ரைடே வந்து நைட்டு தான் சாமி கும்பிட்டேன். இதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா நான் வந்து சாமி கும்பிட்றதுக்காக சக்கரை பொங்கல் வந்து அடுப்பில் வச்சுட்டேன். ஈவினிங் போல் தான் படைச்சேங்கிறதுனால சக்கரை பொங்கல் வந்து நெய்வேத்தியம் வைக்கலாம்னு சொல்லிட்டு சக்கரை பொங்கலுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாமிக்கு வந்து பூ போடுறதுக்காக சாமிக்கு பூ போட்டு திருச்செல்லாம் வந்து எண்ணெய் ஊற்றி நான் வந்து சாமி பூஜை ரூம் வந்து ரெடி பண்ணிட்டேன். இதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து வந்து விநாயகர் சிலைக்கு நான் இன்றைக்கி தான் வந்து அபிஷேகம் பண்ணுறேன். ஏன்னா பார்த்திங்கன்னா பாப்பா வந்து சங்கடா சதுர்த்தி அன்றைக்கி தான் வந்து பிறந்தாங்க. அதனால் எப்பயுமே பார்த்திங்கன்னா சங்கடா சதுர்த்தி அன்றைக்கி நான் வந்து பூஜை பண்ணி அபிஷேகம் பண்ணுறேன்னு சொல்லி வேண்டியிருந்தேன். கண்டினியூவாக பண்ணிட்டு தான் வந்தேன். இப்போ நாங்கள் வீடு ஷிஃப்ட் ஆனதுனால அதை வந்து நான் அப்படியே விட்டுட்டேன். வெறும் முருகருக்கு மட்டும் பண்ணுற மாதிரி இருந்தது. அதனால் மறுபடியும் இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்போ தான் நினச்சேன். உடனே வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அன்றைக்கே பண்ணதுனால தான். ஏன்னா சும்மா வச்சு படைக்க முடியாது இல்லையா? அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நெய்வேத்தியமாக வந்து சக்கரை பொங்கல் வச்சுட்டேன். மீதி எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா பால் அதையும் வந்து அடுப்பில் வச்சுட்டு தான் இந்த வேலையெல்லாம் செய்ய ஆரம்பித்தேன். விநாயகருக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து மூணு விதமாக ரெண்டு விநாயகருக்கும் வேலுக்கும் பார்த்திங்கன்னா சேர்த்தே தான் அபிஷேகம் பண்ணுவேன் முன்னாடிலாம். இப்போ தான் வந்து விட்டதுனால மறுபடியும் கண்டினியூ பண்ணலான்னு சொல்லிட்டு ரெண்டுத்துக்குமே அபிஷேகம் பண்ணேன். எப்படின்னு பார்த்திங்கன்னா மஞ்சள், குங்குமம், பால் இது மூணை வச்சு தான் வந்து அபிஷேகம் பண்ணேன். இதுக்கு முன்னாடி அதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நிலைவாசலுக்கு வந்து விளக்கேற்றிட்டு வந்துட்டேன். விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையிலையும் பார்த்திங்கன்னா பூஜை அறையிலையும் வந்து விளக்கேற்றி முடிச்சிட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சண்டே தான் வரும். ஏன்னா பார்த்திங்கன்னா எனக்கு நடுவில் கொஞ்சம் நெட்டு ப்ராப்ளம் அப்படிங்கிறதுனால வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியல. அதனால் இவ்வளோ லேட் ஆகிடுச்சு. நமக்கு இப்போ கண்டினியூவாக வீடியோ போடலான்னு பார்த்தா தான் ஏதாவது ஒரு தடங்கல் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. இன்னொன்று என்னென்னு பார்த்திங்கன்னா நான் பூஜை பண்ணணும், அன்றைக்கே பூஜை பண்ணணும்னு நினச்சேன். அதுவும் வந்து தடங்கலானதுனால ஈவினிங் தான் பண்ண முடிஞ்சுது. எப்பயுமே நான் இப்போ ஈவினிங்லாம் பண்ணுறதே இல்லை. காலையிலேயே நான் வந்து பூஜை பண்ணி முடிச்சிடுவேன். இந்த தடவை தான் என்னென்னு தெரியல, தடங்கலான மாதிரி ஆகிடுச்சு. இப்போ வாங்க இப்போ விநாயகருக்கு வந்து அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தண்ணியால் வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பூ போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தீபார்த்தனை காமிச்சிடலாம். விளக்கு வச்சு தீபார்த்தனை காமிச்சு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பாலை வச்சு அபிஷேகம் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் வச்சு அபிஷேகம் பண்ணிவிட்டு, ஏன்னா ஒரு ஒரு அதுக்கப்புறம் குங்குமம் வச்சு அபிஷேகம் பண்ணேன். ஒன்று ஒரு ஒரு அபிஷேகத்துக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த தீபார்த்தனை வந்து காமிச்சு பூ போடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களால் என்ன முடியுதோ, பால் மட்டும் இருந்துச்சுன்னா பால் மட்டும் வச்சு அபிஷேகம் பண்ணலாம். இல்லை என்னால் வந்து இத்தனை பண்ண முடியும், ஒரு அஞ்சு ஆறு அது மாதிரி பண்ண முடியும்னா நீங்கள் அதை வச்சு வந்து அபிஷேகம் பண்ணலாம். என்னென்னு பார்த்திங்கன்னா மஞ்சள், குங்குமம், பால், சந்தனம், அப்புறம் பார்த்திங்கன்னா தேன், பன்னீர் இத்தனை வச்சு வந்து நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். நான் வந்து இவ்வளோ தான் இருந்ததுங்கிறதுனால இதை மட்டும் வச்சு அபிஷேகம் பண்ணேன். இன்னொன்று பார்த்திங்கன்னா இன்றைக்கி எனக்கு வந்து நிறைவாக இருந்துச்சு. என்னென்னு பார்த்திங்கன்னா போன செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா பூவே இல்லாமல் படைச்சது மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இந்த வாட்டி வந்து எங்கள் அத்தை நிறைய பூ வாங்கிட்டு வந்துட்டாங்க. பூஜை ரூம் ஃபுல்லாக நிறைய பூ போட்டு படைச்சதுனால மனசு கொஞ்சம் நிம்மதியாக படைச்ச மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு, மன நிறைவோடு இருந்தது. இதே பார்த்திங்கன்னா அபிஷேகம் முடித்ததுக்கப்புறமா குங்குமத்தால் வந்து அபிஷேகம் பண்ணி சாமியை வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு தீபா சக்கரை பொங்கலும் பாலும், விநாயகருக்கு வந்து சக்கரை பொங்கல், மற்றவங்களுக்குலாம் வந்து பாலுங்கிற மாதிரி நான் வந்து வச்சுட்டேன். வச்சு சாமியும் கும்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். நடுவில் வந்து விட்டுட்டேன். ஏன்னா பார்த்திங்கன்னா கண்டினியூவாக ஏழு நாள் பண்ண மாதிரி இருந்தது. ஏழு நாளுமே கம்ப்ளீட்டாக மு ஏழோ ஒம்பது நாள் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னுடைய தங்கச்சிக்கு வந்து மேரேஜ் வச்சுட்டாங்கன்றதுனால டென் டேஸ்க்கு முன்னாடியே ஊருக்கு போகிற மாதிரி இருந்ததுனால நான் வந்து இதை வந்து ஸ்டாப் பண்ணுற மாதிரி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னமுமே நான் பண்ணவே இல்லை. அது வந்து ஒரு ரெண்டு மூணு வீடியோ தான் போஸ்ட் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் ஒம்பது நாள் பண்ண அந்த வீடியோ வந்து நான் எடிட் பண்ணலை. இப்போ வந்து மறுபடியும் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நமக்கு வந்து இஷ்டப்பட்டு நம்ம ஒரு விஷயத்த செஞ்சால் மட்டும்தான் அது வந்து நல்லாயிருக்கும், நமக்கும் மனசு நிறைவாக இருக்கும். இஷ்டம் இல்லாமல் பார்த்திங்கன்னா நானும் செய்கிறேன், கஷ்டப்பட்டு நம்ம ஒரு விஷயத்த செய்யும்போது அது வந்து நமக்கு தோணவும் தோணாது. அதனால் நடுவில் கொஞ்ச நாள் நான் வந்து விட்டுட்டேன். இப்போ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். என்ன நிறைய வேண்டுதல் இருக்குது. இப்போதைக்குமே பார்த்திங்கன்னா வேண்டணுன்னே தோண மாட்டேங்குது. அது என்னன்னே தெரியல. போ பார்த்துக்கலாம், ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டாலுமே நம்ம இந்த நிலமையில இருக்கோம் அப்படிங்கிற அளவுக்கு பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கோன்ற மாதிரி தோணுதுனால என்ன சாமிக்கிட்ட வேண்டுறதுனே தெரிய மாட்டேங்குது. இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே நான் அப்படி தான். இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு சொல்லுவேனே தவிர யோசித்து யோசித்து சொல்லுவேன். இப்படி இருக்கணும், இப்படி செய்யணும், இதெல்லாம் வந்து நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு. மற்றபடி பார்த்திங்கன்னா நான் சாமிக்கிட்ட இப்படி தான் வேண்டுதல்லாம் ரொம்பலாம் வச்சதே இல்லை. இது எப்பயுமே சரி தான். பாப்பா பிறந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பா நல்லா இருக்கணும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி இப்போ வந்து சின்ன சின்னதாக வந்து வேண்டாம், அதுவே நான் மறந்துடுவேன் சில டைமில். அப்படியே சாமி கும்பிட்டுட்டு சாமி வந்து நான் மந்திரம் படிப்பேன். என்னென்னு பார்த்திங்கன்னா நான் வேல்மாறல் வந்து படிப்பேன். ஃபுல்லாகவே நான் அறுபத்தி நாலு மந்திரம் இருக்குது, அது ஃபுல்லாகவே வந்து படிச்சுட்டு தான் எப்பயுமே எழுந்துப்பேன். செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் படிப்பேன். டெய்லிலாம் படிக்க மாட்டேன். அந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்றப்ப வந்து படிப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணோம் இல்லையா, அப்போ வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே காலையில் அந்த ஒம்பது நாளுமே வந்து வேல்மாறல் படிச்சுட்டு தான் இருந்தேன். மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணணும், பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம். என்ன வேண்டுதலுன்னு தெரியல. எல் நிறையா இருக்குது, ஆனால் என்னால் இதுதான்னு சொல்லி வேண்ட முடியலையா என்னன்னுலாம் தெரியல. நீங்கள் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய இந்த பூஜை ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு தான் படைப்பேன். இல்லைன்னா டெய்லியும் அதாவது செவ்வாய் வெள்ளிக்கிழமை படைக்கிறேன்னா எதுவுமே இல்லையா பார்த்திங்கன்னா பால் மட்டுமே வச்சு வந்து படைச்சிருவேன். பால் அப்புறம் வந்து வாழைப்பழத்தில் பக்கம் வச்சு மட்டும் படைச்சிருவேன். நீங்கள் எப்படி சாமி கும்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு அது மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ வேலுக்கும் நான் வந்து விநாயகருக்கும் ஒன்றாவே அபிஷேகம் பண்ணேன். அப்படிலாம் பண்ணலாமா என்னான்னு தெரியல. நான் பண்ணுறது கரெக்டாக என்னான்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எப்பயுமே பார்த்திங்கன்னா இப்படி தான் பண்ணுவேன், இப்படி தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் இப்படி தெரியுதோ தெரியலையோ, நான் இந்த மாதிரி பண்ணுறது பார்த்திங்கன்னா எனக்கு மனசுக்கு வந்து ரொம்ப நிறைவாக இருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி தான் வந்து பூஜை பண்ணுவேன். மற்றவங்க எப்படி பண்ணுறாங்கன்னா எனக்கு தெரியல. இன்னொன்று பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு இந்த வழக்கப்படி என்னன்னு பார்த்திங்கன்னா விபூதி குங்குமம் வந்து அவங்க தான் வச்சே விடுறாங்களே, அது என்னன்னு தெரியல. அது மாதிரி பார்த்திங்கன்னா எல் யார் யார் இருக்காங்களோ எல்லாருமே பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா பெரியவங்க தான் வச்சு விடுவாங்க. எங்கள் வீட்டில் பாட்டி ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க தான் வந்து எல்லாருக்குமே விபூதி குங்குமம் வச்சு விடுவாங்க. எங்கள் வீட்டில் நான் எப்போ சாமி கும்பிட்டாலுமே எங்கள் அத்தை தான் வந்து விபூதி குங்குமம் எனக்கும் பாப்பாவுக்கும் வச்சு விடுவாங்க. அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா அவளை நான் திட்டிட்டேங்கிறதுனால அவ குங்குமம் விபூதியை வந்து நாக்கில் வாங்கவே இல்லை. எப்பயுமே வந்து அந்த விபூதி சாப்பிட்ற பழக்கம் இருக்குது, அது நல்லதா என்னன்னு தெரியல. அதே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்க வந்து சாமியெல்லாம் கும்பிடுவாங்க ரொம்ப சூப்பராக என் குட்டி பாப்பா. என்னுடைய பூஜை ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பூ இந்த வாட்டி வந்து நிறையா போட்டிருக்கேன், அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.